Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு 2025 கார்த்திகை மாத ராசி பலன்கள். இந்த கார்த்திகை மாதத்தில் ரெண்டு மேஜர் சேஞ்சஸ் நடக்க இருக்கு. ஒன்று, சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். எப்போ? கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி, அதாவது 28/11/2025. அதே போல குரு பகவான் இப்ப அதிசாரமாக கடகமனையில உச்ச பலத்தோடு இருக்கார் அல்லவா? மீண்டும் குரு பகவான் மிதுனத்துக்கு, அதாவது ரிவர்ஸ்ல மறுபடியும் மிதுனத்துக்கு போய் அங்கே வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். அதாவது சனி பகவான் வக்ர நிவர்த்தி, குரு பகவான் வக்ரம் அடைகிறது மிதுனத்துல. கேது பகவான் சிம்மத்திலும் ராகு பகவான் கும்பத்திலும் வீற்றிருக்க, சூரிய பகவான் இந்த மாதம் முழுவதும், கார்த்திகை மாதம் முழுவதும் விருச்சிகத்தில் இருக்க போறார். சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் 10ஆம் தேதி, அதாவது 26/11/2025 அன்று எங்க வந்து அமரப்போகிறார்? சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இருக்கிறது, அதாவது விருச்சிகத்துக்கு வந்து அமரப்போகிறார். அதே போல செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியும் இந்த கார்த்திகை மாதம் 21, அதாவது 7/12/2025 அன்று செவ்வாய் விருச்சிகத்திலிருந்து தனுசு மனைக்கு பெயர்ச்சி ஆகிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை எல்லாம் வைத்துக்கொண்டு இந்த கார்த்திகை மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்பதை 12 ராசிகளுக்கும் தனித்தனியே டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, கார்த்திகை மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த மாதம் உங்க ராசிநாதனான சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இப்போ இதுவரைக்கும் வக்ரமாக இருக்கார் அல்லவா, இப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறார். எப்போ அப்படின்னா இந்த கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி, அதாவது 28/11/2025 அன்று உங்க சனி, உங்க ராசிநாதன் இயல்பு நிலைக்கு வரப்போகிறார். அப்போ உங்க எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாம் சிறப்பு பெறப்போகிறது. இதுவரைக்கும் உக்ரமாக, ஸ்லோவா, டல்லா சில விஷயங்கள் நடக்கல அப்படின்னு நினைக்கக்கூடிய சில விஷயங்கள் இனிமேல் நடக்க இருக்கிறது. சில பாசிட்டிவ் அணுகுமுறைகள் இந்த மாதம் நல்லா இருக்க போகுது. அதே சமயம் குரு பகவானும் வக்ரமாகிறார். இப்போ அதிசாரமாக கடகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இனி என்ன ஆக போறார்? வக்ரமாகி மீண்டும் மிதுனத்துக்கு செல்ல போறார். ஸோ இது எப்போ நடக்குது? கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி 5/12/2025. அப்போ வக்ர நிலையில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசியை பார்க்கிறார், மீண்டும் உங்க ராசியை பார்க்கிறார். அப்ப என்ன நடக்க போகுது? பெரிய மனிதர்களின் தொடர்புகளை கொடுக்க போகிறது.
நல்ல பொதுநல சேவை, அதாவது சமூகத்துக்கு ஏதாவது ஒன்று நல்லது செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும். ஒரு பரந்த விரிந்த மனப்பான்காக இருக்கும். ஒரு நேர்கோட்டில் செல்லக்கூடிய ஒரு பொறாமை சார்ந்த விஷயங்கள், ஒரு என்ன சொல்றது, தான் நினைச்சது செயல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு குறியோட சில விஷயங்கள் இருந்திருப்பீங்கள்ல, இப்போ அப்படியே கொஞ்சம் அப்படியே மாறும். ஒரு பரந்த விரிந்த மனப்பான்மையாக, பொதுநல தொண்டாக, பொதுநல சேவையாக அனுசரித்து செய்யக்கூடிய, பரவாயில்ல இப்போ குடும்ப விஷயம்னா பார்த்துக்கலாம், குடும்பம் தான், நம்ம குடும்பம் தானே அப்படிங்கிறக்கூடிய ஒரு தன்மையில இந்த மாதம் கும்பத்துக்கு இருக்க போகுது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். என்ன இருந்தாலும் உங்க ராசியில ராகு உட்கார்ந்துருக்கார், ஒரு பாம்பு இருக்கு. அப்போ பாம்பு இருக்கும்போது ஒரு பயம் இருக்கும் அல்லவா? அப்போ எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் புதிய விஷயங்களை செய்யும் போது மட்டும் கொஞ்சம் யோசிக்கணும். இது சரியா தவறா அப்படிங்கிறது கொஞ்சம் யோசித்து செய்யணுங்கிறத மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா உங்க தலை மேல ராகு என்கின்ற பாவ கிரகம் இருக்கின்ற காரணத்தால குடும்பம் சார்ந்த விஷயங்கள், சுப நல்ல விஷயங்கள் நடக்க காத்து கொண்டிருக்கிறது. குடும்பம் நல்லா இருக்கு. சில கருத்து வேறுபாடுகள் இருந்ததல்ல, இப்போ புரிஞ்சுக்குவீங்க. ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த கார்த்திகை மாதம் இருக்கிறது. உங்க வாக்கு நல்லா இருக்கும், கொஞ்சம் சுறுசுறுப்போட செயல்படுவீர்கள். இது வரைக்கும் கொஞ்சம் மந்தமா டல்லா இருந்த விஷயங்கள் இப்போ அப்படியே மாறப்போகுது, தலையில மாறப்போகுதுன்னு சொல்லுவேன். தைரிய வீரியத்துடன் செயல்படுவீங்க. சாதிக்கணுங்கிற எண்ணம் இப்போ அதிகமாக புலப்படும். ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம சாதிக்கணும், சாதனை புரியணும், நம்ம பேர் வரணும், புகழ் பெறணும், ஒரு கீர்த்தி அடையணும் என்கின்ற எண்ணம் அதிகமாக இந்த கார்த்திகை மாதம் கும்பத்துக்கு இருக்கும். பிரயாணத்தால ஆதாயம் உண்டு. டிராவலிங் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும், டென்ஷன் இருக்கும், மற்றபடி பாதிப்பு என்பது இல்லை. சுகம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் பாருங்க. 4ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கார். ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கார். ஆட்சி பலம் ஸ்ட்ராங்கா இருக்கார். சுகஸ்தானாதிபதி ஸ்ட்ராங்கு. ஸோ வீடு வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட எந்த விஷயமாக இருந்தாலும் அதில் ஈடுபடலாம். ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? தாராளமாக வாங்கலாம் இந்த கார்த்திகை மாதம். வீட்டை ஆல்ட்ரு பண்ணணுமா? ரைட்டு. இடத்த வாங்கணுமா? ஓகே. ஒரு புதிய வாகனங்கள் வாங்கணுமா? வாங்கலாம். ஏன் இது இப்படி இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன் அப்படின்னா, 9ஆம் இடத்தில் ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த கார்த்திகை மாதம் 10ஆம் தேதி, அதாவது 26/11/2025 அன்று துலாமுக்கு வர்றார். அங்க துலாமுக்கு வந்தாலும் அங்கிருந்து நேர சமசப்தம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்கிறார்.
அப்போ இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே உங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கு ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்கள், அதை சார்ந்த அந்த வீட்டு சம்பந்தப்பட்ட தொழில் துறை இதிலெல்லாம் இருக்கிறவங்க, கட்டடம் கட்டி இது இருக்கிறவங்க, சிவில் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க எல்லாம் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். அஞ்சாம் அதிபதி, 5 அப்படின்னாலே குழந்தை, எடுத்தவுடன் ஞாபகத்தில் இருந்து குழந்தை, குழந்தை ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான், குரு பகவான் புதனை பார்க்கிறார். அப்போ காரக கிரகமான குரு பகவான் ஸ்தான கிரகமான புதனை பார்க்கிறது நல்லது. குழந்தைகளால் அனுகூலம், ஆதாயம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நிறைய பேர் கேள்வி கேட்பீங்க, இந்த மாதம் கார்த்திகை மாதம் குழந்தை பிறப்புக்கு சாதகமா? சாதகமே. ஏன்னா காரக கிரகம் ஸ்தான கிரகத்தை பார்க்குது, யோகாதிபதியோட சேர்ந்து இருக்கு, சுக்கிரனோட சேர்ந்து இருக்கு, பாக்யாதிபதியோட சேர்ந்து இருக்கிறது கூடுதல் சிறப்பு. அப்போ குழந்தைகள், குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளால் உங்களுக்கு பெருமைப்படக்கூடிய விஷயங்கள், குழந்தைகள் செட்டில் ஆகக்கூடிய விஷயங்கள், குழந்தைகள் நல்லா படிக்கிறேன் அப்படிங்கிற பேர் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்புகள், இதெல்லாமே நன்றாக அமைகிறது. கடன் சார்ந்த விஷயங்கள், கடனை கழுத்து நெரிக்குமானா நிச்சயமாக இல்லை. கடனை கட்டிவிடலாங்கிற தன்னம்பிக்கை உங்களுக்கு மனசுல வரும். அது வந்தாலே போதுமே. கடனை கட்டிடலாங்கிற அந்த தன்னம்பிக்கை உணர்வு நமக்கு வந்தாலே அது கண்டிப்பாக அதை கட்ட போறீங்கன்னு அர்த்தம். அதனால கடனை நினைத்து பெரிய வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இந்த மாதம் இல்லை. திருமண விஷயத்துல, மனைவி விஷயத்துல, கணவன் விஷயத்துல, கூட்டாளிகள் விஷயத்துல கொஞ்சம் அது, ஏன்னா கேது அங்கே உட்கார்ந்துருக்கார், 7ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. அப்போ கொஞ்சம் ஞானத்தோடு செயல்படணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. கூட்டு தொழில் கரெக்டாக இருக்கணும். கூட்டு தொழில் சார்ந்த விஷயம் உள்ள என்ட்ரி ஆகுறீங்கன்னாலும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது செக் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி கேதுங்கிறது 7ஆம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் கொஞ்சம் விட்டு கொடுத்து, கணவன் மனைவி அப்படின்னாலே கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், கொஞ்சம் விட்டு கொடுத்தே ஆகணும், வேற வழி இல்லை. ஏன்னா அங்கே கேது உட்கார்ந்துருக்கார். எப்போ அந்த கேது அங்கே இருக்கிற வரைக்கும் தான், அதுக்கப்புறம் நல்லா இருக்க போகுதுன்னு எடுத்துக்கலாம். ஸோ 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம். பாக்யாதிபதி தொழில் ஸ்தானாதிபதி வலுவா இருக்கு. அப்போ உங்களுக்கு பாக்கியம் கிடைத்தே ஆகணும், தொழில் அமைந்தே ஆகணும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைத்தே தீரணும் இந்த மாதம். அப்போ வேலை உண்டு, தொழில் உண்டு, வியாபாரம் உண்டு, புதிய புதிய ஒப்பந்தங்கள் உண்டு, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சூப்பராக இருக்க போகுது, வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும், அந்நிய மதத்தினர் வெளி மாநிலத்துக்கு செல்லக்கூடிய பாக்கியமும் இந்த காலகட்டம் உண்டு.
சார், சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது என்ன சார் பலன்? சுக்கிரனுங்கிறது கலத்திரக்காரகன். பொதுவாக காரகிரகம் கலத்திரம். அப்ப கலத்திரம்னா கணவன் அல்லது மனைவி. கணவன் அல்லது மனைவி செட்டிலாக போறாங்க, அல்லது கணவன் அல்லது மனைவியின் மூலமாக சொத்துக்கள் வரக்கூடிய அமைப்பு. சுக்கிரனுங்கிறது சொகுசு, சொகுசு வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம். சுக்கிரனுங்கிறது வீடு, அந்த வீடு கட்டக்கூடிய, வீட்டை வாங்கக்கூடிய, வீட்டை ஆல்டர் பண்ணக்கூடிய அமைப்புகள். சுக்கிரனுங்கிறது கலைத்துறை, கலைத்துறையில் ஒரு புதிய பொறுப்புகள் வரலாம், அல்லது கலைத்துறையில் என்ட்ரி ஆவதற்குண்டான பாக்கியங்களை கொடுக்கலாம். சுக்கிரன்னா அழகு, கலை, அழகு சம்பந்தப்பட்ட துறை, பியூட்டிஷியன், இது இந்த மாதிரி இதுக்கும் சூப்பராக இருக்க போகுது. சுக்கிரன்னா துணி, டெக்ஸ்டைல். இந்த டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட நிர்வாகம், அது சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு நல்ல தன்மை உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்காரே, அது 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்காரே, திக்பலத்தோட வலிமையா இருக்கே. அப்ப செவ்வாய் வலிமையா இருக்கும்போது என்ன சார் பலன்? அதிகாரம் கிடைக்கும். சூரியன் வந்த இடத்துல இருக்கார், திக்பலமோட வலிமையா இருக்கார். அப்ப அதிகாரம், ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த கார்த்திகை மாதம் உண்டுன்னு சொல்லுவார். செவ்வாய் என்ன? விளையாட்டுத்துறை. விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடிய அதில் ஆர்வம் நிறைய பேர்த்துக்கு காமிக்கும். அது புதன் வேற இருக்காரு, கைகளால் இயக்கக்கூடிய, கைகளால் செயல்படக்கூடிய விளையாட்டுகள் வந்து சூப்பராக இருக்க போகுதுன்னு சொல்லுவேன். அப்ப செவ்வாய்ங்கிறது நிலம், நிலம் சார்ந்த விஷயத்துல அனுகூலம், ஆதாயத்தை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய்ங்கிறது சகோதரர்கள், சகோதரர்களுக்காக இந்த மாதம் ஏதாவது செய்ய போறீங்க, அல்லது சகோதர உறவுகள் சார்ந்த விஷயத்தில் நன்மைகள் நடக்க காத்து கொண்டிருக்குன்னு சொல்லலாம். கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதலாம், கவர்மெண்ட் வேலை ஓகே, ஸ்டேட் சென்ட்ரல் சேஞ்சஸ் நல்லா இருக்கும். இப்படி நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய, நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய, தனவரவை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமையப்பெறும் கும்பராசி அன்பர்களுக்கு. இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும், உங்க ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், இன்னும் திருமண பாக்கியத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், தொழில் வேலை ரீதியாக நம்ம என்ன நடக்குது, நமக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறது அறிஞ்சுக்கணும், எப்ப நான் வீடு கட்டுவேன், குழந்தை பாக்கியம் பற்றி தெரிஞ்சுக்கணும், ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக தொடர்பு கொள்ள வேணும்னா நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.